நேற்று தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியின் பிரேமலதா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் மக்களின் கோடை வெப்பத்தை, அந்த வெப்ப சலன சலனத்தை குறைக்கும் விதமாக மக்களுக்கு வெயில் காலங்களில் இப்பொழுது அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோடை வெயில் தாக்கத்தை குறைக்குவத வகையில் அவர்களுக்கு நீர், மோர், தர்பூசணி பழங்கள், இன்னும் பல குளிர்ச்சியான, அதாவது மனித உடலில் இருக்கக்கூடிய சூட்டை தணிக்கும் வகையில், வெப்ப அனலை குறைக்கும் வகையில் அவர்களுக்கு தாகத்தை தீர்ப்பதற்கு இன்னும் ஒருபடி போய் மேலே போய் மக்களை குளிர்ச்சி நிலையில் வைத்துக் கொள்வதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத் தலைவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அன்று மக்களுக்கு பல நலத்திட்ட பணிகளை அன்று செய்து வந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவர்களுடைய மனைவியார் விஜயகாந்த் விட்டு சென்ற மக்கள் சேவையை இன்று தனது தொண்டர்களுடன் தேசிய முற்போக்கு கழக அந்த தொண்டர்களுடன் கழக தொண்டர்களுடன் சேர்ந்து தமிழகமெங்கும் கோடை வெப்ப சூட்டை தணிக்கும் வகையில் தர்பூசணி பழங்கள், நீர் மோர் பந்தல்களை திறந்து மக்களுக்கு இலவசமாக கொடுத்து மக்களினுடைய சூட்டை தணித்து வருகிறார்கள். மக்களினுடைய அந்த வெப்ப அனலை குறைத்து வருகிறார்கள். இது நேற்று சென்னையில் நடந்த நீர் மோர் பந்தல் தர்பூசணி பழங்கள் கொடுப்பதற்குண்டான வேலைகளை நேற்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் செய்து வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.